எடுத்ததை முடிக்காமல் விடமாட்டேன், எவர் வந்து எதிர்த்தாலும் அஞ்சமாட்டேன் என்று சொல்லும் சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்காரர்கள் சூரியனை போன்று விளங்குவார்கள். தைரியமும் வாக்குவன்மையும் தெய்வீக தேவாலய வழிபாடுகளுடன் ஆச்சார அனுஷ்டானங்களில் சிறந்து விளங்குவர். கல்வியில் ஊக்கமும் சாஸ்திர ஆராய்ச்சியில் தேர்ச்சியும் அடைவர். வேதங்களில் பற்றுதல் இருக்கும். பெரிய மனிதர்களின் நட்பும் சுகவாசமும் அந்தஸ்தும் ஏற்படும். சமூகத்தில் புகழுடன் விளங்குவார்கள். உன்னத பதவியில் செல்வம் செல்வாக்கு ஸ்திர சொத்துக்களுடன் இருப்பார்கள். குடும்பம் சிறப்புடன் இருக்கும். புத்திர பாக்கியங்களுடன் வாழ்வார்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமான் அருளை பெற்றிருப்பார்கள். வியாதிகள் ஏற்பட்டாலும் உடனே குணமாகும். தொழிலில் ஊக்கத்துடன் விளங்குவார்கள். தன்னுடைய அந்தஸ்து குறைவாக இருப்பவர்களிடம் அலட்சியத்துடனும் அதிகாரத்துடனும் சிறிது கர்வம் கொண்டவர் போல் நடந்து கொள்வார்கள். கோபமும் படபடப்பும் தலையெடுத்திருக்கும். சிம்மராசியில் பிறந்தவர்கள் கிரக பலத்துடன் ஜாதகம் அமைந்திருந்தால் 80 வயதுக்கு குறைவில்லாமல் நல்ல சுகசௌபாக்கியங்களுடன் இருப்பார்கள். பெருந்தன்மைக்கு இருப்பிடமாக விளங்கும் நீங்கள் வெற்றி என்னும் இலக்கினை அடையும் வரை கடுமையாக உழைக்கும் குணமுடையவர்கள். அவ்வப்போது தலைகாட்டும் கோபத்தை குறைத்துக் கொண்டால் அதிக நன்மைகள் உங்கள் பக்கம் அணிவகுத்து நிற்கும். சூரியனை தன் ராசிநாதனாக கொண்டவர்கள் பொது வாழ்வில் அதிக ஆர்வத்துடன் ஈடுபடுவதோடு மற்றவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் விளங்குவார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டமும் உண்டு. தன் திறமை மேல் நம்பிக்கை வைத்து செயலாற்றும் இவர்கள் மற்றவர்களோடு சற்று அனுசரித்து நடந்து கொள்வது முதலில் சிறிது சிரமப்பட்டாலும் பின்னர் வெகு விரைவில் தோழமை உணர்வோடு நடந்து கொள்வார்கள். கருணை குணமும் குழந்தை மனமும் கொண்ட இவர்கள் பல விஷயங்களில் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு 2இல் சஞ்சாரம் செய்து வந்த குரு பகவான் 5/7/2015 முதல் ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்ய உள்ளதால் குடும்பத்தில் பணத்தேவை அதிகரிக்கும். இதனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வீடு வாகன வகையில் பராமரிப்பு செலவு நடும். வாகன பயணத்தில் மித வேகத்தை பின்பற்றுவது அவசியம். புத்திரர்கள் உங்கள் சிரமத்தை அறிந்து உதவி செய்ய முன்வருவர். அலைச்சல் காரணமாக அடிக்கடி சோர்வு ஏற்படுவதால் சத்தான உணவு, முறையான ஓய்வு அவசியம். மருத்துவ செலவு ஏற்படுவதை வாய்ப்புண்டு. பிறருக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் இருக்கும். எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்காது. வெளியூர் பயணத்தை ஆதாய நோக்கில் மட்டுமே மேற்கொள்வது நல்லது. தொழிலாளர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் நிதானம், கடின உழைப்பு ஆகியவற்றை பின்பற்றுவது அவசியம். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நாளில் இருப்பதால் வங்கியில் பணம் இருந்தாலும் அதை ஆபத்து அவசரத்தில் எடுத்து உபயோகிக்க முடியாத நிலை உண்டாகும். கணவன் மனைவி இடையே அடிக்கடி வாக்குவாதம் உண்டாகும். உற்றார் உறவினர்களால் அதிக தொல்லைகளும் கடன் உண்டாகும். திருமண சுபகாரிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. சர்ப்ப கிரகங்களான ராகு 2ஆம் வீட்டிலும் கேது 8ஆம் வீட்டிலும் உள்ளதால் அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க நேரத்தில் கிடைக்க வாய்ப்பில்லை.